உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க பணத்துக்காக வேலை செய்றீங்களா?
இல்ல உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்தா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் உங்க மொத்த ஃபைனான்சியல் ஃபியூச்சரே அடங்கியிருக்கு.
நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனா ஏன் என்னால ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம்க்கு வர முடியலன்னு நீங்களும் யோசிச்சீங்கன்னா பதில் உங்க உழைப்புல இல்ல நண்பா. அது முழுக்க முழுக்க உங்க மனநிலையில, பணத்தை பத்தி நீங்க எப்படி யோசிக்கிறீங்கிறதுல தான் இருக்கு.
சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசுவோம். முதல்ல பணக்காரங்க ஆகிறத பத்தி நம்ம சமூகத்துல பரவி கிடக்கிற ஒரு பெரிய பொய்ய உடைப்போம். ஏன்னா நமக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் முழுமையான உண்மை இல்ல.
நூத்துக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே சாணக்கியர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. செல்வம்ங்கிறது கடின உழைப்புக்கு கிடைக்கிற பரிசு கிடையாது, அது சரியான அறிவோட விளைவு. இத தான் நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
இப்போ நான் சொல்ல போற இந்த விதிகள்லாம் ஒரே ராத்திரியில உங்களை பணக்காரனாக்குற மேஜிக் எதுவும் கிடையாது. இது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி, மெதுவா ஆனா உறுதியா பணத்தை பத்தின உங்க மொத்த பார்வையுமே மாத்திரும்.
சரி, மொத விதிக்குள்ள போலாம். ரொம்ப சிம்பிள். உங்க பணத்தை நீங்க மதிக்கணும். பாருங்க, நீங்க மதிக்காத எதுவுமே உங்ககிட்ட ரொம்ப நாள் நிக்காது. இது பணத்துக்கும் அப்படியே பொருந்தும்.
ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாமே. டெய்லி நாம குடிக்கிற ஒரு டீ என்ன ஒரு 20 ரூபா தானே அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் யோசிப்போம். இது ரொம்ப சின்ன விஷயமா தெரியலாம்.
ஆனா அந்த சின்ன 20 ரூபாய் தானேங்கிற செலவு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 7300 ரூபாயா மாறுது. பாத்தீங்களா, சின்ன பணத்தை மதிக்காதப்போ நாம எவ்ளோ பெரிய தொகையை இழக்கிறோம்னு. இங்க பிரச்சனை டீ குடிக்கிறதுல இல்ல, அந்த செலவை நாம ஒரு பொருட்டாவே மதிக்காம இருக்கிறதுல தான் இருக்கு.
பணத்தை மதிக்கணும்னா அதை கும்பிடணும்னு அர்த்தம் இல்ல, அதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ரூபாயும் எங்கிருந்து வருது, எங்க போகுதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கணும். இந்த சின்ன கவனம் இல்லாததால தான் பெரிய செல்வம் கூட கரைஞ்சு போயிடுது.
ஓகே, பணத்தை மதிக்கிற இந்த ஃபவுண்டேஷனை வச்சுக்கிட்டு செல்வத்தை உருவாக்குற அடுத்த ரெண்டு பவர்ஃபுல்லான விதிகளுக்கு போகலாம். ஒன்னு, நீங்க எடுக்கிற முடிவுகள். இன்னொன்னு, ரிஸ்க் எடுக்கிற திறமை.
இங்க ஒரு முக்கியமான உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். கடின உழைப்புங்கிறது ஒரு காருக்கு இன்ஜின் மாதிரி. ஆமா, அது வண்டியை ஓட வைக்கும். ஆனா உங்க முடிவுகள் தான் அந்த காரோட ஸ்டீரிங். நீங்க எவ்வளவு வேகமா போனாலும் ஸ்டீரிங் சரியில்லைனா எங்க போவீங்க? அதான் விஷயம். இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. ஒருத்தர் மத்தவங்க எல்லாரும் வாங்குறாங்கன்னு சமூக அழுத்தத்தால அவசரப்பட்டு ஒரு வீட்டுக்கடன் வாங்குறாரு. அவரோட வாழ்க்கை அந்த ஒரு முடிவுல அப்படியே லாக் ஆயிடுது. ஆனா இன்னொருத்தர் அதே வாய்ப்பு வரும்போது நிதானமா யோசிச்சு சரியான நேரத்துக்காக காத்திருந்து முடிவெடுக்கிறாரு. அவரோட வாழ்க்கை விரிவடையுது. இங்க வித்தியாசம் உழைப்புல இல்ல, எடுத்த முடிவுல தான் இருக்கு.
சாணக்கியர் ரிஸ்க் எடுக்கவே வேணான்னு சொல்லல, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு. கால்குலேட்டட் ரிஸ்க்ங்கிறது கண்ணை மூடிட்டு குதிக்கிறது இல்ல, அது ஒரு பிளான். ஒருவேளை தப்பா போனா மோசமான நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சு அதுக்கும் தயாரா இருந்துட்டு எடுக்கிற ஒரு ஸ்மார்ட்டான மூவ்.
சரி, அடுத்த ரெண்டு விதிகளுக்கு வருவோம். செல்வம்னா வெறும் பணம் காசு மட்டும் இல்ல, அது நீங்க பழகுற மனிதர்களையும் நீங்க உருவாக்குற மதிப்பையும் சார்ந்திருக்கு.
ரொம்ப சிம்பிளா சொன்னா, நீங்க யாரு கூட அதிக நேரம் செலவு பண்றீங்களோ அவங்கள மாதிரி தான் நீங்களும் ஆவீங்க. உங்க சர்க்கிள் எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகளையும் பயத்தையுமே பேசிட்டு இருந்தா உங்க வளர்ச்சி அங்கேயே நின்னுடும். ஆனா உங்க சர்க்கிள் புது ஐடியாக்கள், தீர்வுகள் பத்தி பேசுனா உங்க வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா அடுத்த லெவலுக்கு போகும்.
நம்மள பலரும் செய்யற தப்பு என்ன தெரியுமா? பணத்தை துரத்துறது. அதாவது நம்ம நேரத்தை வித்து ஒரு ஃபிக்ஸட் சம்பளத்தை வாங்குறது. இந்த வழியில போனா நீங்க என்னைக்குமே உண்மையா செல்வந்தராக முடியாது.
ஆனா சாணக்கியரோட வழி வேற. அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்தை துரத்தாதீங்க, மதிப்பை உருவாக்குங்கன்னு. அதாவது மத்தவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரி திறமைகளை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா போதும், பணம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். சிம்பிள். செல்வம்ங்கிறது நீங்க கொடுக்கிற வேல்யூவோட பை ப்ராடக்ட்.
இப்போ நாம கடைசி ரெண்டு விதிகளுக்கு வந்துட்டோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க உருவாக்குற செல்வத்தை கடைசி வரைக்கும் காப்பாத்துற ரெண்டு அடித்தளங்கள் இதுதான். ஒன்னு கண்ட்ரோல், இன்னொன்னு டிசிப்ளின். சும்மா சேமிச்சா மட்டும் பத்தாது, கண்ட்ரோல் இருக்கணும். உங்க பணம் எங்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியலனா நீங்க எவ்வளவு சம்பாதிச்சும் பிரயோஜனம் இல்ல. சோ முதல்ல உங்க வருமானத்தை ட்ராக் பண்ணுங்க. அடுத்து ஒவ்வொரு ரூபாய்க்கும் இதுதான் உன் வேலைன்னு ஒதுக்குங்க. அப்புறம் சேமிப்ப பாதுகாப்பா வைங்க. கடைசியா மீதி இருக்கிற பணத்தை முதலீடு செஞ்சு வளர விடுங்க.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, செல்வங்கிறது லாட்டரி அடிக்கிற மாதிரி ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. அது உங்க டெய்லி பழக்க வழக்கங்கள், உங்க ஒழுக்கம், இதோட மொத்த கூட்டுத்தொகை. தொடர்ந்து கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுல தான் உண்மையான வெற்றி இருக்கு. இப்ப வரைக்கும் நாம பார்த்த இந்த எல்லா விதிகளும் உங்க செல்வ பயணத்துக்கான ஒரு மேப் மாதிரி தான். ஆனா அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதும் விடாம தொடர்ந்து போறதும் அது உங்க கையில தான் இருக்கு.
சோ இந்த 7 தூண்களையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பணத்தை மதிங்க, ஸ்மார்ட்டான முடிவுகளை எடுங்க, கால்குலேட்டட் ரிஸ்க் எடுங்க, உங்க சர்க்கிளை சரியா தேர்ந்தெடுங்க, பணத்தை துரத்தாம மதிப்பு உருவாக்குங்க, உங்க ஃபினான்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல டெய்லி டிசிப்ளினோட இருங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்விய உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கோங்க. இவ்ளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க பணத்தோட சேவகனா அதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்க போறீங்களா, இல்ல அதோட எஜமானனா மாறி அதை உங்களுக்கு வேலை செய்ய வைக்க போறீங்களா? முடிவு உங்க கையில தான்.